யாரது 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 யார் யாரது? சொல்லாமல் நெஞ்சத்தை தொல்லை செய்வது, மூடாமல் கன்றெண்டை மூடிச் செல்வது யாரது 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 யாரது? நெருங்காமல் நெருங்கி வந்தது, விலகாமல் விலகி நிற்பது, வினையாக கேள்வி தந்தது, தெளிவாக குழம்ப வைப்பது யாரது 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 யார் யாரது? என்னில் ஒரு சடுகுடு சடுகுடு காலை மாலை நடக்கிறதே, கண்ணில் தினம் கதகளி கதகளி தூங்கும் போதும் தொடர்கிறதே. என்னில் ஒரு சடுகுடு சடுகுடு காலை மாலை நடக்கிறதே, கண்ணில் தினம் கதகளி கதகளி தூங்கும் போதும் தொடர்கிறதே. இரவிலும் அவள் பகலிலும் அவள் மனதினை தொடுவது தெரிகிறதே, கனவிலும் அவள் நினைவிலும் அவள் நிழலென தொடர்வது புரிகிறதே. இருந்தாலும் இல்லாவளை இதயம் தேடுதே. யாரது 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 யார் யாரது? உச்சந்தலை நடுவினில் அவள் ஒரு வேதாளம் போல் இறங்குகிறாள், என்னுள் அவள் இறங்கிய திமிரினில் இம்சை ராஜ்யம் தொடங்குகிறாள். அவள் இவள் என எவள் எவள் என மறைவினில் இருந்தவள் குழப்புகிறாள். அவளது முகம் எவளையும் விட அழகினும் அழகென உணர்த்துகிறாள். இருந்தாலும் இல்லாமல் அவள் கலகம் செய்கிறாள். யாரது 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 யார் யாரது? சொல்லாமல் நெஞ்சத்தை தொல்லை செய்வது, மூடாமல் கன்றெண்டை மூடிச் செல்வது யாரது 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 யாரது? நெருங்காமல் நெருங்கி வந்தது, விலகாமல் விலகி நிற்பது, வினையாக கேள்வி தந்தது, தெளிவாக குழம்ப வைப்பது.